ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 337 டபுள்ஸ் ஒன்று சொன்னேன், சொல்லி அடி சொன்ன மாதிரியே வந்துச்சு. சி போர்டு 7 டபுள்ஸ் வரும்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி, ஏபியில் கொடுத்தா மிஸ் ஆகிடும். ஏபியில் தான் வரும்னு கொடுத்தேன். ஆனால் ஒருவேளை 0 வருமோ 7 வருமோ சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா 440 இந்த 4க்கு ஒன்று டவுட்டாக இருந்துச்சு. சரி, அதுக்கும் 09 கொடுத்தேன். சி போர்டில் 7 பாஸு, 2 டிஜிட்டில் 33 பாஸ். இந்த 33க்கு 11 00 99 ஒரு வாய்ப்பு தான். வாங்க கெஸ்ஸிங் பார்க்கலாம். 22/7/25 SS 477 Mr Thozha. A board 1 4, B board 3 7, C board 7 6, all board 7 6 4. All போர்டில் 2 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. 2 டிஜிட் மறுபடியும் டபுள்ஸே தரேன். எப்படியும் டபுள்ஸ்க்கு டபுள்ஸ் வருமா வராதான் டவுட்டாக இருக்குது.
ட்ரா நம்பருக்கும் டபுள்ஸு. ஸோ டபுள்ஸே கொடுக்குறேன். 00 1 2 3 4 5 6 7 8 9. ABC 177, 76, 37, 36, 477, 76, 37, 36. All the best, good luck friends. Diamonds number D போர்டில் 6 0 8. இந்த 0க்கு 6க்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இன்றைக்கி வந்த 8 அப்படியே உக்கார வைக்கலாம். சரி, போஸ்ட் பாருங்கள்.